வணக்கம், welcome to food tuber. இன்றைக்கி நம்ம சேனலில் கண்டங்கத்திரி karakulambu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, முதல்ல கொஞ்சம் நல்லா பூண்டு உரித்து நறுக்கி எடுத்துக்கணும், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் நறுக்குன கண்டங்கத்திரி, ஒரு தக்காளி. சைஸை பொறுத்து சின்னதாக இருந்தால் ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு வெந்தயம், மிளகு, சோம்பு எடுத்திருக்கேன், நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். பொதுவாக karakulambu புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் ஒரு லெமன் சைஸுக்கு புளி, அதுக்கப்புறம் வந்து மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, இது எல்லாமே எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம செய்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெந்தயத்தை வந்து என்ன பண்ணணும், நல்லா வறுத்து அதை வந்து கொஞ்சம் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். வெதர் மிக்சிலேயோ இல்லை நம்ம இடிகல்லையோ போட்டு நல்லா தட்டி வச்சுக்கிட்டோன்னா அதை வந்து நம்ம சமைச்சு முடிக்கும்போது காரக்குழம்புல சேர்த்துக்கிட்டோம்னா அது ஒரு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் எல்லா கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லா காரக்குழம்புக்குமே, வத்த குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம பண்ணலாம். முதல்ல எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிப்புக்கான பொருள் எல்லாத்தையும் போடணும். முதல்ல மிளகு போடணும். ஏன்னா மிளகு வந்து கொஞ்சம் சூடாகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்கு முன்னாடி வெந்தயம் சோம்பு போட்டால் கரிஞ்சிரும். அதுக்கப்புறம் வெந்தயம், பிறகு சோம்பு போட்டு நல்லா எல்லாமே வெடித்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணணும்னா நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரு சில்லி, உங்களுக்கு அந்த ரெட் சில்லி வந்து காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, ஏன்னா மிளகா பொடியும் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பூண்டை போட்டு நல்லா வணக்கணும். அந்த பூண்டு வதக்கும் போது பூண்டோட ஃப்ளேவர் வந்து அந்த எண்ணெயில் இறங்கும் போது அது இன்னும் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பிறகு நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்குங்க. பொதுவாக இந்த மாதிரி காரக்குழம்புக்கு வந்து நம்ம பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது இன்னும் அது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு சின்ன தித்திப்பு கிடைக்கும், அது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது அப்புறம் எங்கள் செட்டிநாடு சைடு செய்வாங்க, அந்த பச்சை மிளகா புளித்தொக்கு ஒன்று செய்வாங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் அந்த மாதிரி சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க, இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய கண்டங்கத்திரி வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து கண்டங்கத்திரியில் என்னென்னா கத்திரிக்காய் பெருசாக இருந்தது அப்படின்னா உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. இல்லை ரொம்ப சின்னதாக இருந்தது அப்படின்னா, பிஞ்சாக இருந்ததுன்னா விதை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாக நறுக்கிட்டு நம்ம லெமன் பிழியிற மாதிரி பிழிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விதை எல்லாமே வெளியே வந்துடும். நீங்கள் அந்த விதையை கூட சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் தூபம் போடும்போது அதில் போட்டிங்கன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அலர்ஜிஸ் எல்லாம் கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. இதையும் வந்து நம்ம வதக்கின பூண்டு வெங்காயம் கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கக்கூடிய தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து கடைசியாக சேர்த்துக்கிறது நல்லது. இந்த சுண்டைக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் வந்து நம்ம குழம்பு பண்ணும்போது தாளி வதக்கிறதுக்கு வந்து தக்காளி வந்து கடைசியாக சேர்த்துக்கிட்டால் சுண்டைக்காயெல்லாம் ஃபஸ்ட்டே நல்லா வதங்கிடும். அப்போ கொஞ்சம் கசப்புத்தன்மை இருந்தால் அந்த கசப்புத்தன்மை வந்து போயிடும். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப தக்காளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சில பேருக்கு புளிப்பு நல்லா தேவைப்படும். இப்போ நான் வந்து கொஞ்சம் தொக்கு பேட்டர்னில் தான் நான் வைக்க போகிறேன். அப்படி தொக்கு பேட்டர்னில் வேணுன்னா கொஞ்சம் கூடுதல் தக்காளி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடி எல்லாம் மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே சேர்த்துக்கிறேன். என்னோடய மல்லிப்பொடி வந்து கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இதில் கொஞ்சம் நான் நிறைய கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிருக்கேன். பொதுவாக சாப்பிடும்போது கருவேப்பிலை எல்லாருமே வெளியே எடுத்து வச்சிடுறோம். அதனால் இதுலேயே நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் நிழலில் காய வச்சு அதை வந்து நம்ம ம மசாலா பொடி அரைக்கும் போது வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிருவேன். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி இப்போ குழம்பு ஐட்டம் இதுக்கு எல்லாத்துக்குமே கூடுமான வரையிலும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது ரீஃபைன் ஆகாமல் வரும். கொஞ்சம் நமக்கு ப்ராசஸிங் கம்மியாகிறதுனால கெமிக்கல்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நல்லா சுண்டை வத்திரும். வத்தினதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் மிளகாய் பொடி, உப்பு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா வெந்தயம் வெந்தயம் இந்த வெந்தயம் தான் ஹீரோ ஆஃப் the குழம்பு. இதை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு கடைசியாக சேர்த்து இதையும் வந்து ஒரு கொதி விட்டு நல்லா இறக்கிக்கோங்க. தேவைப்பட்டால் ஒரு பச்சை பூண்டு ஒரு பல்லோ இல்லை ரெண்டு பல்லோ நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம். அந்த வாசனையும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபைனலாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மேலே அப்படியே லைட்டாக ட்ரிசில் பண்ணி விடுங்க. ஃபைனலாக நம்மளோட கண்டங்கத்திரி குழம்பு வந்து ரெடி ஆகி. இதில் தேவைப்பட்டதுன்னா அந்த அல்சர் மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் இதில் நீங்கள் தேங்காய் பால் சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் இன்றைக்கி சுட சுட இட்லி கூட இதை சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.